விவசாய ஆர்வலர்கள் நேயருக்கு எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. நான் விஜய் டிவி புகழ் விவசாயி தோரன் மஞ்சுநாதன் பேசுறேனுங்க. நம்ம யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அண்ணா வணக்கம்ண்ணே, எப்படி இருக்கீங்கண்ணே?
அண்ணா வணக்கம்ண்ணா. ஆ நல்லா இருக்குண்ணா.
இந்த வாரம் வியாழக்கிழமை சந்தை எப்படி போச்சுங்கண்ணே?
ஆ பரவாயில்ல, நல்ல மாடு எடுத்துச்சுண்ணா. நல்லா
ஈரோடு கருங்கல்பாளையம் மாட்டு சந்தை எத்தனை மாடு எடுத்தீங்கண்ணே?
ஈரோட்டில் ஒரு பன்னெண்டு பதி பதிமூணு எடுத்துச்சுண்ணா.
பன்னெண்டு பதிமூணு எடுத்தீங்க.
ம்
ஆஹா, என்னென்ன ஊருக்கு எடுத்தீங்கண்ணே?
எல்லாமே திருநெல்வேலி எடுத்துச்சு, அப்புறம் விருதாசலம் எடுத்துச்சுண்ணா.
சரிங்கண்ணே. ஆ சரிங்கண்ணே.
ம்
இப்போ இங்கே இப்போ நம்ம வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை நடக்கிற சிந்தாமணி மாட்டு சந்தையில் இருக்கோம், கர்நாடகா ஸ்டேட்டில்.
ஆமாண்ணா. ம் இப்போ இங்கே வந்து இப்போ ரெண்டு தான் எடுத்துருக்குதுண்ணா.
இங்கே எத்தனை மாடு எடுத்தீங்கண்ணே? என்ன காரணம்னா வழக்கமாக பத்து மாட்டுக்கு மேலே எடுத்துருவீங்க, பன்னெண்டு பதினஞ்சு அப்படின்னு சொல்லுவீங்க.
ஆமாண்ணா, இன்னும் மாடு எடுக்கணும், இதுக்கு மேலே தான் பார்க்கணும்.
ஆ ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
ஆ ம்
சந்தை நிலவரம் எப்படி இருக்குங்கண்ணே?
சந்தை நிலவரம் பரவாயில்லண்ணா, மாடு கம்மியாக இருக்குது இன்றைக்கி. எலெக்ஷன் டைமுங்கிறனால மாடு கம்மியாக வந்திருக்கு இந்த வாரம்.
மாடோட வரவு வந்து கம்மியாக இருக்கு இல்லைங்களா?
ஆமாண்ணா.
இப்போ ரெண்டு ரெண்டு மாடு இப்போ கையில் பிடிச்சிருக்கீங்க.
ஆமாண்ணா, குட்டி ஒன்று எடுத்துச்சு, மாடு ஒன்று எடுத்துச்சுங்கண்ணா.
ஓகே, இது இது கெட்டார் கண்ணு இல்லைங்களா?
ஆமாம், ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு அது.
ம் ம் இது ரெண்டு பல்லுங்கண்ணா.
சரிங்க, முதல்ல இந்த மாடை பற்றி பார்த்துலாங்க. இது எத்தனை பல்லுங்கண்ணே? ரெண்டு பல்லு.
ம் கன்று போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து ஒரு ஒரு வாரம் ஆகுங்கண்ணா.
கண்ணு பொறுத்த எத்தனை நாள் இருக்குங்கண்ணே? ஒரு வாரம் ஆகும்.
ம்
சரிங்கண்ணே சரிங்க. கண்ணு போட்டால் எவ்வளோ பால் கறக்கும்ண்ணே?
இது கன்று போட்டால் ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சி கறக்குண்ணா.
இருபத்தி ரெண்டு டு இருபத்தஞ்சு கறக்கும்.
ம் சுழியெல்லாம் கரெக்டாக இருக்குண்ணா, ஒரு சுழி தான்.
சுழியெல்லாம் சுற்றுங்களா? ஆ, இந்த மாடு என்ன ஊருக்கு போகுதுங்கண்ணே?
இது வந்து விருதாசலம் போகுதுண்ணா. ம்
விருதாச்சலம் போகுதுங்க. ஆ ஆ சரிங்க. இந்த சந்தையில் வாங்குற மாடுகளுக்கெல்லாம் என்ன தீவனங்கள் கொடுக்கலாங்கண்ணே?
அண்ணா கோதுமை தவிடு கொடுக்கலாண்ணா, பருத்தி கொட்டை போடலாம், அப்புறம் எஸ்கேஎம் பில்லட் இந்த மாதிரி கொடுக்கலாங்க.
ஆ ஆ எஸ்கேஎம் பெல்லட் இந்த மாதிரி கொடுக்கலாம்.
ஆமாண்ணா.
ஆ சரிங்க. பசுந்தீவனம் வந்து ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் வந்து மாறுபடும் இல்லைங்களா?
ஆமாம், மாறுபடும்
ஸோ அந்த மாதிரி எப்படி நம்ம நம்ம ஏரியாவுக்கு இது என்ன சாப்பிட்டு வளர்ந்துன்னு நமக்கு தெரியாது. இது எப்படி நம்ம நம்ம ஏரியாவுக்கு வந்து
அண்ணா. நீங்கள் நார்மலாக நம்ம ஏரியாவில் என்ன கொடுக்குறோமோ அதை கொடுத்தாவே போதுங்கண்ணா.
ஆ ஆ
எதை கொடுத்தாலும் சாப்பிடும், நல்லா சாப்பிடும் தீனி.
எல்லாம் சாப்பிடும் இல்லைங்களா? சரிங்கண்ணே சரிங்க சரிங்க.
ஆ
இந்த மாட்டின் உரிமையாளர் எங்கே இருக்காங்கண்ணே?
அதான் இங்கே இருக்காருண்ணா, அவர் தான்.
ஆனால் இந்த மாடு வந்து நீங்கள் தான் தேர்ந்தெடுத்து வாங்கினீங்களா?
ஆ ஆமாம், இது சத்யான்னு சொன்னேன், அவர் இது வாங்கலான்னு சொன்னார், அதனால தான் நான் இது வாங்கினேன்.
ஆ ஆ சந்தையில் மாடுகள்லாம் எப்படி இருக்குங்கண்ணே?
மாடு இந்த வாரம் வரவு கம்மி தானே மாடு.
மாடு வரவு கம்மி தான். ஆ ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே. நல்ல மாடாக எடுத்தீங்களா?
ஆ நல்ல மாடு தான்.
உங்களுக்கு பிடிச்சிருக்குங்களாண்ணே?
ஆ பிடிச்சிருக்கு. நான் நல்ல மாதிரி தானே எடுத்து கொடுக்குறாரு.
சத்யா மாடு எப்படி வாங்கி கொடுக்குறாருங்கண்ணே? ஆஹா, புதுசாக வாங்குறோம் சத்யான்ட்ட மாடு வாங்கலாமா?
ஆ எல்லாம் வாங்கலாண்ணா.
ஏன்னா வீட்டில் ஏதாவது மாடு இருக்குங்களா இந்த மாதிரி மாடுங்க?
இல்லை இல்லை, நான் இதானே ஃபஸ்ட் தான் எடுக்கிறேன்.
இதுதான் ஃபஸ்ட்டுன்னு சொல்லியிருக்கீங்க. எடுத்தோன்னா எதுக்கு சிந்தாமணியில் வந்து ஹெச்எஃப் மாடு பிடிக்கணும்? கொஞ்சம் க மேனேஜ் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும் இல்லையா?
இல்லை இல்லைண்ணா, அதெல்லாம் பார்த்துக்கலாம் நான்.
பார்த்துக்குவீங்க. சரிங்கண்ணா. இதுக்கு என்னென்ன தீவனங்கள் கொடுக்கணும், எப்படி பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு யாராச்சும் தெரிஞ்சவங்கள்ட்ட கால் பண்ணி கேளுங்க.
ஆ சரிண்ணா.
கேட்ட அனுபவ பதிவாக அனுபவத்தை கண்டிப்பாக நீங்கள் அனுபவம் கண்டிப்பாக உங்களுக்கான அனுபவம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும் இந்த மாட்டில் இல்லைங்களா? ஸோ ஏன்னா எடுத்த உடனே ஹெச்எஃப் மாடு வந்து மெயின்டைன் பண்ணுறது அவ்வளோ சுலபம் கிடையாதுண்ணே, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
சரி, ஆமாண்ணா. இல்லை, ஏற்கனவே மாடு வச்சுருந்தேன்.
அதுதான் கேட்குறேன் அதுதான் கேட்குறேன்.
ஆ இல்லை, ஃபஸ்ட்டில் வச்சுருந்தேன், விற்றுட்டேன்.
ஆ ஆ
விற்றுட்டு வெளியில் போயிருந்தேன். திருப்பி வந்து இப்போ வாங்கலான்ட்டு ஒரு ஐடியாவில் இருந்தேன்.
ஆ
சரி, இங்கே வந்து பிடிக்கலான்னு சொல்லி பிடிச்சிருக்கேண்ணா.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே சரிங்கண்ணே. மென்மேலும் வளர வாழ்த்துக்கள்ண்ணே.
ஆ, நன்றிண்ணா.
நன்றிங்கண்ணே. அண்ணா வணக்கம்ண்ணே, உங்கள் பேருங்கண்ணே?
என் பேர் தினேஷ்குமார்ண்ணே, கோயம்புத்தூர்.
என்ன ஊரில் வந்திருக்கீங்க? கோயம்புத்தூர் இல்லைங்களாண்ணே?
ஆமாங்க.
என்கிட்ட கால் பண்ணி மாடு வாங்களோட கான்டாக்ட் நம்பர் கேட்டது நீங்கள் தானே?
ஆமாண்ணா, ராஜுதுரை நல்லா இருந்துச்சுண்ணா.
எப்படி ஃபீட்பேக் எப்படி இருந்துச்சுங்கண்ணே?
அவர் நான் அவரும் நிறையா ஹெல்ப் பண்ணார். ராஜுதுரை பாலக்காடு.
ம் ம் ஆ ம்
இன்றைக்கி அவரும் வரதா இருந்தது, அந்த சூழ்நிலைனால வர முடியல. சரி, நாங்கள் வந்தோம். இன்றைக்கி மா மாடு மூணு மாடு எடுக்கலான்னு.
ம்
ஆனால் மாடு இன்றைக்கி வரத்து கொஞ்சம் கம்மி.
ம்
நல்ல மாடு எதுவும் பெருசாக வரல எலெக்ஷன்னால்.
ஆ ஆ ஸோ நல்ல மாடு பெருசாக அதிகமாக வரலன்னா அப்போ இருக்கிற ஒன்று ரெண்டு நல்ல மாடுகளோட விலை வந்து எப்படி இருக்கும்ண்ணே?
அடுத்த வாரம் விலை கொஞ்சம் அதிகம் தான் இன்றைக்கி, கொஞ்சம் கடுசு தான் இன்றைக்கி.
ஆ ஆ ஆ சரிங்கண்ணா.
விலை கொஞ்சம் அதிகம் தான்.
சந்தையில் உங்களுக்கு சந்தையில் வர மாடுகள்லாம் எப்படி இருக்குங்கண்ணே?
மாடெல்லாம் குவாலிட்டியாக இருக்குது, மாடெல்லாம் இருக்குது.
மாடெல்லாம் குவாலிட்டியாக இருக்குது.
ஈத்து மாடு நாங்கள் வந்து ரெண்டு பல் நாலு பல் பார்க்க வந்தோம்.
ஆ ம்
நாங்கள் கொஞ்சம் சுழி சுத்த எதிர்பார்த்தோம். ஆனால் இது அதுக்கேற்ற மாதிரி இங்கே அமையல இன்னைக்கு.
ம் ம் சரிங்க. சரி, இப்போ நீங்கள் வந்துட்டீங்க.
ஆ
சத்யாண்ணா ஏன் உங்களுக்கு மாடு வாங்கி கொடுக்கல? மோஸ்ட்லி வியாபாரிங்கன்னா அந்த அவங்க அவங்க பிஸ்னஸ் ரன் பண்ணுறதுக்காக மாடு வாங்கணும்னு சொல்லுவாங்க.
இல்லை, அவர் நல்ல மாடாக இருந்தால் மட்டும் எடுத்துக்கலாம், வந்ததுக்காக மாடு எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஆ ஸோ இப்போ எப்படி நெக்ஸ்ட் எப்படி என்ன பண்ணுறீங்கண்ணே?
ஆனால் அடுத்த வாரம் வரலான்னு இருக்கேண்ணே.
அடுத்த வாரம் வரலான்னு இருக்கீங்க.
ஆமாம்,
மாடு அடுத்த வாரம் ஏதாவது நல்ல மாடு வருமா எப்படிங்கண்ணே? ஏதாவது கணிப்பு ஏதாவது?
வரும்னு சொல்லியிருக்காரு. எலெக்ஷன் முடிஞ்சால் வரும்னு சொல்லியிருக்காரு.
ஆ
பார்க்கலாண்ணே, வந்து பார்த்தா தெரியும்.
ஆ சரிங்கண்ணா. ஆமாம், நானும் பார்த்துக்கிறேன். இந்த இந்த வாரம் வந்து சந்தையில் வந்து பெருசாக சொல்லிக்கிற அளவுக்கு நல்ல மாடு இல்லை.
ஆமாம்,
நல்ல மாடுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போட்டிகள் வந்து அதிகமாக இருக்கிறதுனால விலை வந்து கொஞ்சம் சற்று அடி அதிகமாக இருக்குது இல்லைங்களா?
ம் அதிகமாக இருக்கணும். ஆமாம்,
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இப்போ சாதாரண ஒரு மனுஷன், சாதாரண ஒரு ஒரு டைரி ஃபார்மர்ஸ் அந்த மாதிரி கொஞ்சம் இதாக இதாக இருக்கிறவங்க வந்து வாங்குறது கஷ்டம். அப்படியே வாங்கிட்டு போனாலும் அது வந்து நம்ம கட்டுப்படி ஆகாது இல்லைங்களா?
கண்டிப்பாக
ஸோ வந்ததுக்காக வாங்கிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்ல முடியாது.
கண்டிப்பாண்ணே, கண்டிப்பாக. அப்படி இருக்காது. அப்போ நம்ம கூட்டி போய் முதல் பண்ணுமே.
ம் சரிங்கண்ணா சார்.
ம் அதனால தான்.
ஆ
ஸோ அடுத்த வாரம் வந்து பார்க்கலாம். மாடு அதிகமாக வந்ததுன்னா நல்லா வந்தால் எடுக்கலாண்ணே.
ஆ சரிங்க. இப்போ நீங்கள் மாடு வாங்கலை சத்யான்கிட்ட, பட் அது வரைக்கும் சுற்றிருப்பீங்களா?
ம்
காலையிலேருந்து சுற்றிருப்பீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக சுற்றணும். கால் அதெல்லாம் நல்ல மாடாக தான் பார்க்குறாருண்ணே.
சத்யானா எப்படி மாடு பார்க்குறாரு என்ன அப்படின்னு சொல்லுங்க. ஆ ம் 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 ம்
அவர் பார்க்குறதே நல்லா தான் இருக்கார். கேட்குறாரு, உங்களுக்கு இது ஓகேவா பார்க்கலாமான்னு. பார்க்கலான்னு சொன்னால் கேட்குறாரு. நம்மளும் ஏதாவது பார்க்கலான்னா அது வேண்டாம், நல்லா இல்லைன்னா வேணான்றாரு.
ம்
ஒன்றும் பிரச்சனை, நல்லா தான் பார்த்து கொடுக்குறாரு, தெளிவாக தான் பார்க்குறாருண்ணே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்கண்ணா. ஆ சரிங்க. புதுசாக வரவங்க வீட்டு மாடு வாங்கலாமா எப்படிங்கண்ணே?
கண்டிப்பாக வாங்கலாம்ண்ணே.
உங்கள் அனுபவம் இல்லைங்களா?
ஆமாம்.
சரிங்கண்ணே சரிங்கண்ணா.
ம்
மாடு வந்து நம்ம வீட்டில் ஏதாவது ஹெச்எஃப் மாடு இருக்குங்களா?
இல்லைண்ணே, நம்ம எல்லாமே கிராஸ் மாடு தான் வச்சுருக்கோம்.
ஆ ம்
அந்த அளவுக்கு ப்ரீடு இல்லை. ஆனால் வந்து இனிமேல் ப்ரீட் பண்ணலாம், இது கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணலான்னு தான் பார்த்துட்ருக்கோம்.
ம் ஆ நானும் போன வாரம் மாடு வாங்கினேன். மேபி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் ஆ பார்த்தேண்ணே பார்த்தேண்ணே உங்கள் மாடு பார்த்தேன் நான்.
ஆ அது எனக்கு நிறைய எனக்கு நிறைய அனுபவங்கள் இருக்குண்ணே.
உங்கள் ஓகே, கண்டிப்பாண்ணே,
அதை வந்து கண்டிப்பாக வந்து என் மாட்டை வச்சு நான் கண்டிப்பாக ஒரு அனுபவ பதிவு வீடியோ போடுறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இப்போயே நான் போட்டேன்னா அது சரியாக இருக்காதுங்கண்ணே. அது என்னென்னலாம் அடிப்படுறேன் நான், எப்படியெல்லாம் நான் அதை வந்து சரி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணே. ம் ம்
ஸோ எல்லா தகவலும் வந்து நான் ஒரு ஒரு வீடியோவாக தொகுத்து அதுக்கப்புறம் சின்ன சின்ன ஷார்ட்ஸாக வந்து நம்ம போடலான்னு இருக்கோம்.
ம்
ஸோ அதை பார்த்தாங்கன்னா கூட மக்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும்.
கண்டிப்பாக தெரியுண்ணே. லேர்ன் ஃப்ரம் மிஸ்டேக்ஸ் தான், அவ்வளோதானே.
ஆமாங்க ஆமாங்கண்ணே.
படிப்படியாக இது பண்ணலாம். ம்
எல்லாமே ஆரம்பத்துலேருந்து நான் சில சில தவறுகள் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆமாம்,
அது முழுக்க முழுக்க காரணம் நான் தான் இல்லைங்களா?
கண்டிப்பாண்ணே. நம்ம தான் மாட்டை நம்ம மாட்டை மாட்டை குறை சொல்ல முடியாது, நம்ம தான் சரியாக பார்க்கணும்.
நான் உங்கள்கிட்ட டிஸ்கஷன் பண்ணிட்டு வந்த உடனே பேசிட்டேன். ஆ ஆ ஆ அதுதான். அதுவும் எனக்கு அந்த ஹெச்எஃப் பிரீட்ல கிராஸ் பிரீடு தான். நம்ம நம்மளாம் வச்சிருந்தாலும் கிராஸ் பிரீடு தானே.
ஆமாண்ணே, கிராஸ் ஸ்பீடு வச்சுருப்போம், ஆனால் வேலைலாம் ஒரே வேலை தானே.
ஆ
இதுவும் ஒரே வேலை தான், அதுவும் என்ன இனி இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் போட்டு பார்க்கணும், அவ்வளோதான் காசு.
எக்ஸ்ட்ரா கேர் பண்ணி பார்த்துக்கிற மாதிரி இருக்கு. பட் இப்போதான் ஓரளவு ஓரளவுக்கு பிடிச்சிட்டேன், எனக்கே நம்பிக்கை வந்துச்சு, ஓகேடா அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு.
ம் ம்
ஏன்னா அதுக்கு தேவையானது எங்கே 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 நான் மாடு கட்டினேன். இப்போ நான் கொட்டைக்கு போட்டேன், அந்த கொட்டையில் அந்த மாடு செட் ஆகலை.
ஆமாண்ணே, கண்டிப்பாக.
காலையில் வந்து தங்குது, ஓகே பிரச்சனை இல்லை. பட் மதிய டைம்லலாம் ரொம்ப இழுக்குது.
ஆமாண்ணே.
நான் ஜஸ்ட் அவுத்து விட்டேன்னா மதிய டைம்ல
இல்லை எங்களுக்குமே வந்து நாங்களும் கொட்டைக்கில் தப்பு பண்ணியிருந்தோம்.
ம்
அது வந்து ராஜதுரை அண்ணா வந்து வந்தப்போ பார்த்து சொன்னார்.
ம்
நாங்களும் அதை சரி பண்ணுற ப்ராசஸில் இருக்கோம்.
ஆ ஆ
கொஞ்சம் ஹீட்டை ஸ்மெல்லு வெளியே போகாதனால மாடெல்லாம் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு. அது அவரும் சொன்னார்.
ம் ம்
ஏன்னா அவரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது பல வருஷமாக.
ம்
ஸோ அவரும் சொன்னார். ஸோ அதுபடி நாங்களும் செட்டை கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணலான்னு இருக்கோம்.
ஆ எனக்கு ஷெட்டெல்லாம் ஓகே தானே?
ஸோ ம்
ஏன்னா நம்ம ஏற்கனவே மாடு வச்சிருக்கோம், அந்த ஷெட்டு தான் அருண்குமார் சொல்கிற காங்கேயத்தில் மாடு வச்சிருக்கோம், அவருடைய ஷெட்டு அதை தான் நம்ம போட்டிருக்கோம்.
ஆ ஆமாம் ஆமாம்
இப்போ நாம் நான் வந்து அந்த மரம் வைக்கலன்னு, அதுதான் என்னுடைய மிகப்பெரிய தவறு.
கண்டிப்பாண்ணே. மரம் வைக்கலன்னா என்னென்னா அதுக்கேற்ற மாதிரி ஃபேன் போடலாம்.
சத்யா நான் சப்போர்ட்டால வந்து ஃபேன் போடல,
என்ன போட்டாலும் நமக்கு அப்புறம் அது கரண்ட் சார்ஜு அதெல்லாம் நம்ம பார்க்கணும்லண்ணே.
ஃபேனை திங்கக்கிழமை போட்டுருவோன்னு பெங்களூர்லேருந்து சித்தப்பா எலக்ட்ரிஷியன் தான், அவர்கிட்ட சொல்லிட்டேன் நம்ம ஷெட்டுக்கு வந்து இல்லை ஒயரெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன், இன்னைக்கு இன்னைக்கு நைட்டு வரேன்னு சொல்லியிருக்காரு தமிழ்நாட்டுக்கு.
கண்டிப்பாக. ஆ சூப்பர்ண்ணே, அவ்வளோதான். ஓகே
வாங்கிட்டு வந்து நாளைக்கு ஃபிட் பண்ணிவிட்டேன் ஃபேனு லைட்டு கிட் எல்லாமே. அதுக்காக தான் வெயிட்டிங், இல்லைன்னா அப்படியே ஃபிட் பண்ணியிருந்திருப்போம்.
கண்டிப்பாண்ணே, சூப்பர்ண்ணே. ம்
ஏன்னா இவர் நம்ம சித்தப்பா நமக்கு நல்லா நல்லா பண்ணி கொடுப்பாரு, அப்பாவோட தம்பி.
அதே கண்டிப்பாண்ணே.
ஸோ அதனால வந்து நம்ம டிலே பண்ணிட்டு வேறு ஒன்றும் கிடையாது. அப்படியே டிலே பண்ணாலும் ஃபேனு போட்டால் மட்டும் வந்து மதிய டைம்ல அந்த கொட்டையில் இருக்காது இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு இன்னும் நம்பிக்கை இல்லை.
ஓகேண்ணே.
ஏன்னா
இல்லைண்ணே, சூடு கீழே இழுக்கும்ல ஃபேனு, ஓரளவுக்கு டெம்பரரி.
இல்லை மேலே இருக்கிற கொட்டைக்குள்ள ஹீட் இல்லைண்ணே, சுத்துப்பட்டில் இருக்கிற காற்று தான் வந்து ஹீட் வருது.
ஆ டெம்பரரி ரிலீஃப் தான் ஜஸ்ட். இப்போ நம்ம வெயிலாக காற்றே இல்லாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் காற்றா இருந்தால் ரிலீஃபாக இருக்கும்ல, அது மாதிரி தானே மாட்டுக்கும், அவ்வளோதான்.
பட் இதுவே வந்து எங்கள் வீட்டுக்கு முன்னாடி தென்னை மரம் இருக்குங்கண்ணே.
ஆ
தென்னை மரத்துக்கு அடியில் தண்ணி தண்ணி பிடிக்கிற பழுப்பு இருக்குது, அங்கே தான் டெய்லி தண்ணி பிடிப்போம் நாங்கள்.
ம் ஆ
அந்த அந்த ஜில் ஜில்லுக்கு வந்து அந்த இடத்துல நல்லா கம்ஃபர்டபுளாக போச்சு, இழப்பே எடுக்கல, சூப்பராக தீனி சாப்பிடுது மாடு.
மாடு தென் ஆ ம் அதுக்கு வந்து நேச்சுரலான ஏர் ஏர் வென்டிலேஷன் இருக்காங்க, காற்று போயிட்டு வந்துட்டு இருக்கோம்.
<laughs>
நம்ம ஷெட்டில் கட்டினா காற்று உள்ளே போகும், வெளியே போகிற இடம் இருக்காது. இப்போ அதுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும், கம்ஃபர்டபுளாக இருக்காதுல்லண்ணே.
அந்த மாதிரி சில சில விஷயங்கள் வந்து நான் கற்றுக்கிட்டு இருக்கேன், அதை சரி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அ ம் இல்லை எங்களுக்குமே தெரியாது.
நம்ம அனுபவ பதிவு பகிர்வோம்.
நாங்களும் ஒரு மூணு வருஷமாக அதே செட்டில் தான் மாடு வச்சுருந்தோம். என்ன கம்ப்ளைண்ட்னு தெரியாது.
ம்
ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் ஒருத்தர் வந்து அவர்கிட்ட ஒரு சஜஷனாக கேட்கும்போது தான் அவரும் இந்த ராஜதுரை அண்ணாவும் சொன்னார்.
ம்
ஸோ இதுதான் ஒரு ப்ராப்ளம் உங்களுக்கு அப்படின்னு. நாங்கள் கொஞ்சம் சரி முதல்ல எடுத்தோன்னே என்ன பண்ணோம்னா காற்று உள்ளே வர்றதுக்கு ஏற்பாடு பண்ணோம்.
ம் ம்
இப்போ கம்பேரிங் ஒரு டென் டுவெண்ட்டி டேஸ் ஆச்சு.
ம்
அதுக்கே எங்களுக்கு கொஞ்சம் நல்ல ரிசல்ட்ஸ் இருக்குது.
ம் இப்போ நான் பெரிய மாடாக இருக்குது, பெரிய உருவமாக இருக்குது, வீட்டிலலாம் என்னடா இவ்வளோ பெரிய மாடு வாங்கிட்டு வந்து சொல்லியிருக்காங்க.
ம் ம் ம்
ஆக்சுவலி நான் வாங்கிட்டு போனதே கொஞ்சம் மீடியமான சைஸ் தான். எனக்கு சத்யா கொஞ்சம் பார்த்து எடுத்து கொடுத்தாரு, புதுசாக மாடு வரீங்க கொஞ்சம் சரியாக பார்த்து எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் சொன்னார்.
பார்த்தேனே பார்த்தேனே நல்ல மாடு தானே அது. இன்னும் ரெண்டு பல்லு தானே, இன்னும் அடுத்தடுத்த பல்லுங்கும் போது மாடு இன்னும் பெரிய, அவங்க சொல்கிற மாதிரி பெரிய மாடு ஆயிரும் அது.
எனக்கு இது இதுவே வீட்டில் வந்து மிகப்பெரிய மாடு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டு இருக்கேன். ஏன்னா வீட்டில் என்ன மாடு இருக்கு, அதே இதை கம்பேர் பண்ணும்போது இது எங்கேயே நிற்குது.
கண்டிப்பாண்ணே கண்டிப்பாக. அது கிராஸுக்கும் இது உங்கள் ப்ரீடு மேட்ச் ஆகுது இல்லைண்ணே. எண்பது தொண்ணூறு பர்சன்டேஜ் வந்து ஒரிஜினல் ப்ரீடுக்கு மேட்ச் ஆகுது. இப்போ கண்டிப்பாக மாடு பெருசாக தானே இருக்கும்.
ம் அதே போல் நம்ம பால் கறவை வந்து பார்த்தீங்கன்னா கறக்கிறது ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக இருக்குது. அப்படியே சல சல சலசலன்னு பால் இறங்கிடுது டக்குன்னு.
கண்டிப்பாண்ணே இந்த ப்ரீடுகளே அப்படி தான்.
நம்ம கிராஸ் பீட் வச்சிருக்கோம், அது வந்து ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். நாலு லிட்டர் கறக்குறது ரொம்ப.
கண்டிப்பாக. கிராஸ் ப்ரீட்னா நம்ம நேட்டிவ் காளைகளோட இன்ஜெக்ஷன் போட்டிருப்பாங்க. அது உங்களுக்கு கொஞ்சம் வையக்காம்பாக தான் இருக்கும், கொஞ்சம் கறக்கிற கஷ்டமாக தான் இருக்கும்.
ம் ம் ம்
இதெல்லாமே பூங்காம்பாக இருக்குண்ணே. நீங்கள் கறக்கிற நேரம்னா பால் ஆட்டோமேட்டிக்காக ஒழுகும். நீங்கள் சந்தையிலேயே நிறையா கண்ணு மாடுக்கு வந்தது, நம்ம அந்த நேரம் ஆனோன்னா பால் ஆட்டோமேட்டிக்காக ஒழுக ஆரம்பிச்சோம்.
ம் ஆமாங்கண்ணா, கண்டிப்பாக. ஆ அதே போல் ஆ ஆமாங்கண்ணா.
கறக்கிறதுல எந்த ப்ராப்ளமும் வராதுண்ணே. நம்ம இப்போ நல்லபடியாக பார்த்துக்கணும், அவ்வளோதான்.
ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது இந்த மாட்டை ஹேண்டில் பண்ணுறதுக்கு.
குழந்தைங்க மாதிரி தான் குழந்தைங்க மாதிரி தான் இருக்குண்ணே. குழந்தைங்க மாதிரி தான் பார்த்துக்கணும்.
பார்க்கறதுக்கு மட்டும் தான் கொஞ்சம் பயமாக இருக்குது, பெரிய உருவமாக இருக்கு இல்லைங்களா?
ஜைஜாண்டிக்காக இருக்கும்.
வீடியோவில் பார்க்கறது எப்படி இருக்குன்னு தெரியல. பட் அதை வாங்கி தொட்டு நான் நானே இத்தனை வருஷமா வீடியோ போடுறேன், நானே அது கூட வந்து அந்த அளவுக்கு வந்து கையை வச்சோ ஹேண்டில் பண்ணி ஜஸ்ட் ஒரு ஆசையில தொட்டு பார்ப்போம், அவ்வளோதான்.
ஆமாம்.
பட் அதுக்கு அதை வந்து நம்ம ஹேண்டில் பண்ணும்போது பிடிச்சிட்டு நடக்கும்போது தான் அதோட அந்த கைத்து பிடிச்சி நடக்கும்போது தான் அதோட வெயிட் என்னன்னு நமக்கு தெரியுது.
ம். கண்டிப்பாண்ணே.
அப்படியே பயங்கரமா இருக்கு மாடு பிடிச்சி நடக்கும்போது, செம்ம எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கு.
ம்.
அதே போல அதுக்கு அதுக்கு அதை அதை வந்து ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் ஏதாவது லிவர் டானிக் நம்ம டெய்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம், கால்சியம் டெய்லியும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அதுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக வாயை திறந்தா டப்புன்னு வாயை திறந்துக்குது.
ம்.
ஸோ இதுவே நம்ம கிராஸ் பண்ணால் ரொம்ப கஷ்டப்படணும், கட்டி போட்டு கட்டி போட்டு மரத்தில் அணைச்சி அப்படி போடுற மாதிரி இருக்கும்.
குறும்பு பண்ணும், கண்டிப்பாக குறும்பு பண்ணும்.
இது அந்த அளவுக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லை. எனக்கு மாடு பிடிச்சிருக்கு, பட் அனுபவம் வேணும் இன்னும் எனக்கு.
சாதுவாக இருக்கும். கண்டிப்பாண்ணே.
இந்த மாடு தான் மறுபடியும் மறுபடியும் டெவலப்மெண்ட் பண்ண போகிறோம். இப்போ அடுத்ததாக வந்து நம்ம இன்னும் நம்மளுக்கு நல்லா நீட்டாக இருக்குது. அந்த இடத்துல வந்து மரம் நட நட்டுருக்கு, ஒரு மூணு மரம் பெரிய பெரிய மரமாக.
ஓகேண்ணா. ஆ.
அதுக்கப்புறம் அந்த இடத்துல வந்து ஒரு பத்து மாடு மதிய டைம்ல கட்டுற மாதிரி அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம்.
சூப்பராண்ணே, கண்டிப்பாக பண்ணலாம்.
சத்யன சப்போர்ட்ல அடிக்கடி நம்ம இதுக்கப்புறம் மாடு வாங்கிட்டே இருப்போம்.
வாங்கலாண்ணே, கண்டிப்பாக. அதானே.
சத்யன சப்போர்ட் இந்த மாதிரி சப்ஸ்கிரைபர்ஸ் வியூவர்ஸ் அவங்களுடைய ஆசீர்வாதத்தாலே நம்ம கண்டிப்பாக தொடர்ந்து வந்து முன்னேறிட்டு இருப்போம். என்னுடைய அனுபவம் பற்றி நம்ம விவசாய யூடியூப் சேனல் வந்து பதிவிட்டுட்டே இருப்போம்.
சூப்பர்ண்ணே. கண்டிப்பாண்ணே.
சரிங்கண்ணா, இந்த சந்தை எப்படி இருக்கு?
ம்.
நம்ம புதுசாக வரவங்க இந்த சந்தையில மாடு வாங்கலாமா? எப்படி வாங்கலாம்?
வாங்கலாண்ணே, கண்டிப்பாக வாங்கலாம். ம்.
பட் அனுபவம் வேணும் இல்லைங்களாண்ணே?
கண்டிப்பாக அனுபவம் வேணும், சும்மா வந்து வாங்க முடியாது.
அனுபவம் வேணும், வாங்கிட்டு போயிட்டு அனுபவம் வேணும்.
மாடை பார்த்துக்கிறதுக்கும் ஒரு அனுபவம் வேணும், இங்கே வந்து வாங்குறதுக்கும் ஒரு அனுபவம் வேணும்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா, சரிங்க. இந்த பதிவில் போதும், தகவல் நம்ம டிஸ்கஷன் பண்ணியிருப்போம்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றிங்கண்ணா.
ஓகே, தேங்க்ஸ்ண்ணே.
நன்றிங்க.